வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் புனிதமும் அருளும் நிறைந்த ரமலானை நாம் துவக்கி இருக்கிறோம். முதல் நாள் இரவின் தராவீகை சங்கைமிக்க ஹாஃபிஸ் அவர்களால் இங்கே திருக்குர்ஆன் ஷரீஃப் ஓதப்பட்டு 1.25 ஜுசு நிறைவாகியிருக்கிறது. அன்பர்களே, அல்லாஹ் பாக்கியமான இந்த ரமலானை தினமும் அருளோடும் பாக்கியத்தோடும் கழிக்கச் செய்வானாக. எந்த ஒரு தடையும் தடங்களும் இபாதத்திற்கோ நம்முடைய உடலுக்கோ வந்து விடாமல் பாதுகாப்பானாக. தினமும் அன்றாட வாழ்க்கையை அழகாகவும் அமைதியாகவும் இன்னொரு பக்கம் அவன் திருப்தியோடும் நாம் ஆக்குவதற்கு தௌஃபீக் செய்வானாக. இன்று ஓதப்பட்ட வசனத்துக்கு இடையே அல்லாஹ் மனிதர்களின் வாழ்க்கையில் நடைபெறுகிற குறை குற்றங்களை எல்லாம் அவர்கள் அதை சரி செய்ய வேண்டும் என்கிறான். இல்லல்லதீன தாபு வாசலகு உபையனு. தவறு நடக்கிறது சுபாவம், வாழ்க்கையிலே தவறு நடக்கிறது இயல்பு. நடந்த தவறை சரி செய்யணுமா இல்லையான்னு கேட்கிறான். இங்கே இதுதான் முக்கியம். ரமலானை நோக்கி நாம் வருகிற போது கடந்த காலத்தில் உள்ள தவறுகளை நாம் மன்னிக்க பெற வேண்டிய இந்த காலத்தில் இனி நான் இப்படி ஒரு தவறுக்கு வரமாட்டேன் என்ற உறுதியோடு நம்மில் நாம் நிறைய விஷயங்களை சரி செய்யவும் வேண்டும். அல்லாஹ் சொன்னான், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற தவறுகளை நினைத்து வருந்த வேண்டும். முதல் விஷயம், என்னெல்லாம் நடந்தது, இதுவெல்லாம் தப்பானது, இது நான் தெரியாமல் செய்துவிட்டேன் அல்லது என்னுடைய பலகீனத்தால் செய்துவிட்டேன் என்று அந்த தவறை நினைத்து வருந்துதல், அதான் தௌபா. இல்லல்லதீன தாபு, அவங்க தௌபா செய்தரணும், தவறை நினைச்சு வருந்தல், அவங்களுக்கு விதிவிலக்கு. அல்லாஹ் சில பேர்களை குற்றம் பிடிக்கிறான், சில பேர்களின் குறையை சொல்லி காட்டுகிறான், சில பேர்களினுடைய தீமையை அல்லாஹ் உணர்த்த வருகிற போது தௌபா செய்திடணும். அவங்க சட்டத்தையும் குர்ஆனையும் அற்புதத்தையும் ஆதாரங்களையும் மறைக்கிறார்கள் என்று சில பேர்களை சொன்னான். அந்த பாயிண்ட் மாத்திரமல்ல, பொதுவாக வாழ்க்கையில் நடந்த குற்றங்களை குறைகளை அவரவர் தானாக திருந்த வேண்டும், அதற்கான மன்னிப்பை பெறணும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌபி செய்வானாக. அல்லாஹ்வுடைய பெரிய அருமையான கருணை என்ன தெரியுமா? தப்பு செய்திய நீ நேற்று முந்தா நாள் செய்திய அப்படி சொல்லி காட்டுறதெல்லாம் இல்லை.
அவன் திருந்துட்டியா? என் அடியான் திருந்தி விட்டான், சந்தோஷப்படுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை போல் அவனை விட்டும் தூரமாகி பாவங்களில் முங்கி மூழ்கி மீண்டும் திரும்பி வருகிறார்களே, அவர்களை பார்த்து சந்தோஷப்படுவது அல்லாஹ்வை விட யாரும் இல்லைங்கிறாங்க. நீ தௌபா செய்துட்ட, திருந்தி விட்டாய், அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுவான். அப்போ நம்ம திருந்தினதனுடைய அடையாளம் என்ன? இனி இந்த தவறை செய்ய மாட்டேன். அல்லாஹ் இந்த ரமலானை கொண்டு நம்ம எல்லாருக்கும் நசீபாக்குவானாக. இனி வாழ்க்கையில் கடந்த கால தவறுகளை நினைக்க வேண்டும், வருந்த வேண்டும், இனி செய்ய மாட்டேன் என்று உறுதி கொள்ள வேண்டும். இல்லல்லதீன தாபு வ அஸ்லஹு வ பையனு, சீராக்கணும் தங்களை. இனியும் வாழ்க்கையில இதே நிலையில் வாழ்வதா? எதுவெல்லாம் நம்மிடத்தில் கெட்டு போனதோ அதை சரி செய்யணும். கெட்டு போனது ஒன்றல்ல இரண்டல்ல. என் இதயத்துக்குள்ளால் கெட்டுப்போன பொருள் நிறைய இருக்கிறது. நிறைய எண்ணங்கள், நிறைய குணங்கள், நிறைய செயல்கள் கெட்டு போயிருக்கிறது. நான் என்னை சரி செய்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர நான் தூய்மையானவன் என்று சொல்ல வேண்டாம் என்கிறான் அல்லாஹ். ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், நான் எல்லாம் சுத்தமான ஆளு, நான்லாம் ஒரு நாள் தஹஜ்ஜத்தெல்லாம் விடல, நான் தொழுகையெல்லாம் கரெக்டாக நடத்துறேன், சிறப்பாக இருக்கிறேன் சொல்லாதீர்கள். நீங்கள் தூய்மையானவர்கள் என்றால் அல்லாஹ்வுக்கு மாத்திரம் அது தெரியும். நீங்கள் சரி செய்யுங்கள் உங்களை, உங்கள் குறைகளை சரி செய்யுங்கள். எதுவெல்லாம் உங்களிடத்தில் கெட்டு போயிருக்கிறது என்று பாருங்கள். உங்கள் பார்வை கெட்ட பார்வையா? இனி சரியாக்குங்கள். பேச்சு கெட்டு இருக்கிறதா? சரியாக்குங்கள். எண்ணங்கள் கெட்டு போனதா? சரியாக்குங்கள். சரியாக்க வேண்டிய வாழ்க்கை வாழ வேண்டுமே தவிர உங்களை தூய்மைப்படுத்துவதா? நான் எப்படி ஆள் என்று நீங்கள் சொல்கிறீர்களா? நீங்கள் தூய்மையானவர்களா இல்லையா? அது அல்லாஹ் தான் செய்ய வேண்டும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. சொல்லிவிட்டு யார் தங்களின் தவறை உணர்ந்தார்களோ, தௌபா செய்து மீண்டு வந்தார்களோ, எதுவெல்லாம் அவர்களிடத்தில் கெட்டுப்போனதோ அதை சரி செய்தார்களோ, ஃபஉலாயிக அத்தூபு அலைஹிம், நிச்சயம் நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. வான தவ்வாபுர் ரஹீம், நான் அவர் திருந்தி வரும்போது அவர் தவறை ஏற்றுக்கொள்ள திருந்தி விட்டு என் பக்கம் திரும்பினால் நான் ஏற்றுக்கொள்வேன். ஏன்? நான் இரக்கம் உள்ளவன். வான தவ்வாப், அவரை நான் ஏற்றுக்கொள்வேன். அவர் தௌபாவை ஏற்றுக்கொள்வேன். அவர் மன்னிப்பு கேட்டால் என் பக்கம் எடுத்துக்கொள்வேன். ஏன்? நான் கருணையும் அன்பும் உள்ளவன். அப்படின்னா என்ன? வீட்டில் வாப்பா கூட அத்தா கூட 10 தடவை தப்பு பண்ணிட்டு போயிட்டா போட நல்லா மன்னிக்க மாட்டேன், நீ கொஞ்சம் தவறா செய்த, ஓ உன்னை மன்னிக்க முடியாது, நீ என் கண்ணத்தை கெடுத்துட்ட, என்னை கஷ்டப்படுத்தினா, எனக்கு தீங்கு செய்தாய், போ என்று விரட்டும் நிலை. அல்லாஹ் சொல்வான், நீ மீண்டு வா, நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏன்? நான் தௌபாவை ஏற்கிறவனாகவும் இருக்கிறேன், கருணை உள்ளவனாகவும் இருக்கிறேன். அவன் கருணையில் நாம் நனைய வேண்டும். எத்தனை சாலிகங்கள், எத்தனை நாதாக்கள் வாழ்க்கையின் ஆரம்ப காலங்களில் சருகுதல் வந்தபோது அதை நினைத்து நினைத்து வருந்தி கண்ணீர் வடித்த போது அல்லாஹ் அவர்களை ஏற்றுக்கொண்டால் மாத்திரமல்ல, அவர்கள் தங்களை சரியாக்க முனைந்த போது அல்லாஹ் உலகத்தில் அவர்கள் சரியானவர்கள் என்று ஆக்கினான். அதை தாண்டி அவர்களை பின்பற்றுகிற இடத்தில் அவர்களை வலிமார்களாகவே தேர்ந்தெடுத்தான். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு அழகான வாழ்க்கையை நாம் இன்ஷா அல்லாஹ் துவங்கி இருக்கிற அந்த ரமலானிலிருந்து கடைபிடிக்க செய்வானாக. நம்ம வாழ்க்கையில் எங்கெல்லாம் நம்ம சருகி போனோமோ அங்கே இருந்து தௌபா செய்து மீளச் செய்வானாக. எதில் நாம் கெட்டு போயிருக்கிறோமோ அதை சரி செய்கிற வாழ்க்கையை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக. அடுத்த ஆள் குறையெல்லாம் போய் பார்க்கக்கூடாது, உன் குறையை பார்க்கணும். என்னை நான் பார்த்தால் சரியாகுவேன், அவரை பார்த்தால் நான் சரியாக மாட்டேன். அவரை குறை சொல்லி இன்னும் கெட்டு போவேன். நான் கெட்டு போனவன் என்னை சரியாக்க வேண்டும். பிறர் குறையை காணாமல் என் குறையை கண்டால் அதை சரியாக்கினால் அல்லாஹ் என்னை ஏற்றுக்கொள்கிறான், உயர்த்துகிறான். அந்த பாடம் ரமலானின் துவக்க நாளில் இங்கே தரப்பட்டிருக்கிறது. எடுப்போம், மீண்டும் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டும் மீண்டும் வருவோம், நம்மை சரியாக்குவோம். அவன் இரக்கமுள்ளவன், தௌபாவை ஏற்கிறவன். அந்த வாழ்க்கையில் நாம் நுழையச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.